Hi friends, இன்றைக்கி வந்து பருப்பு இல்லாமல் ஒரு அருமையான டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி வந்து சாம்பார் செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு இல்லாத சாம்பார் தான் செய்ய போகிறோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லோரும் பருப்பு போட்டு தான் சாம்பார் செய்வாங்க. ஸோ இந்த சாம்பார் வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் சைஸில் நான் வந்து ஒரு 4 தக்காளி வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய தக்காளி இருக்குன்னா நீங்கள் 2 சேர்த்தா போதும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் மிளகு கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க. மூடி போட்டு நீங்கள் வந்து ஒரு 2 to 3 whistle விட்டாலே தக்காளி பச்சை மிளகாய் பூண்டு எல்லாமே சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நான் வந்து 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ தக்காளி நமக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து லைட்டாக ஒரு பருப்பு மத்து வச்சு நீங்கள் வந்து லைட்டாக அழுத்தி விட்டீங்க அப்படின்னா அந்த தக்காளியில் இருக்க தண்ணியெலாம் கூட சுத்தமாக வந்துடும். பாருங்கள், இந்த இப்படி சும்மா லேசாக வச்சு நீங்கள் அழுத்தி விட்டாலே போதும், தக்காளியில் இருக்க தண்ணியெலாம் வந்துடும். இதில் இருக்க தண்ணி வந்து இப்போ நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. தண்ணியெலாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பருப்பு மத்து வச்சு நீங்கள் வந்து இதை நம்ம எப்பவும் போல் பருப்புலாம் கடைஞ்சி வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி பருப்பு கடையிற மாதிரி நீங்கள் தக்காளி வந்து கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் தண்ணியெலாம் வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி கடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கடையும் பொழுது நமக்கு நல்லா வந்து சூப்பராக கடைஞ்சிரும். இப்போ வெங்காயம் தக்காளி நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணியெல்லாம் ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்தாலே சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளி, அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வேக வச்சா தண்ணி வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த அளவுக்கு கரெக்டாக நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
நான் 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பார் ஒரு கொதி வந்ததும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு சாம்பார் வந்து கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் 1 கப் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ தண்ணி வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இல்லைங்க சாம்பார் வந்து கெட்டியாக இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்க வேணாம், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இடையிடையில நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கனால அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டு மூடி போட்டு வச்சு இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு சாம்பார் கொதித்து ரெடி ஆகிடும். சாம்பார் கொதிச்சதும் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ வந்து நமக்கு சாம்பார் ரெடியாக இருக்குது. நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் சாம்பார் வந்து இந்த அளவுக்கு இருக்கும். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சூடான இட்லி கூட வச்சு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.